கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சிவன் கோயிலில் அந்த நந்தி இது இல்லை, அதுக்கிட்ட போய் நான் சொன்னேன் என்னன்ட்டு, சீக்கிரமாக என்னை குருவாக்கிடு. இப்போ போய் சொல்லணும். ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு ஒன்று உப்பு சப்பே இல்லடா உன் முன்னாடி உட்காந்தான்னு சொல்லுது, அந்த மாடுகிட்ட போய் சொல்லணும். போனாக்கா என்ன ஆகிற மாதிரி பண்ணு. நந்திக்கிட்ட போய் சொல்லணும். நந்தி நந்தி என்னன்னு சொல், நந்தி என்னன்னு கூப்பிடணும்? மாடு மாடா நந்தி நந்தியா? பசு கிட்ட சொல்லு அப்படின்னு நந்தியிடம் சொல் அப்படின்னு ஒருத்தன் சொல்லி இருப்பான். என்னன்னு சொல்லி வச்சிருப்பான் ஒருத்தன், உன் தேவைகளை எதிடம் சொல், நந்தியிடம் சொல் நடக்கும் போட்டிருப்பான் ஒருத்தன். நந்தியிடம் சொன்னால் நடக்கும்னு ஒருத்தன் போட்ட போட்டாங்கல்ல, அவன் பெரிய ஆள், ராஜாவாக இருப்பான், மன்னனாக இருப்பான், குருவாக இருப்பான், விசேஷமான மனிதனாக இருப்பான். மொழிபெயர்ப்பாளர் வர இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நந்தியிடம் சொல் எல்லாம் நடக்கும்னாரு. நீ என் கேட்டு போய் என்ன பண்ணிட்டு இப்போ உனக்கு தெரிஞ்ச நந்திக்கிட்ட போய் சொல்லுங்கிற. இந்த வைதேகியை காத்திருந்தார்ல, பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்துறதுக்கு அல்வாவும் பூவும் எடுத்துன்னு போன உடனே வாங்கிட்டு போனானுங்கல்ல, அவனுக்கு தான் எனக்கு நந்திக்கிட்ட போய் சொல்லுங்க. நீங்கள் சினிமாவில் பார்த்தா வேற யாரோ நினச்சிங்கல்ல, நந்திக்கிட்ட போய் சொல்கிறவனும் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு அல்வா பூ வாங்கிட்டு போனவனும் ஒன்னே தான், ஒன்று தான். ஏன் என்ன புரியல அவனுக்கு? நந்தி எதுன்னு புரியல. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னவன் கரெக்டாக சொன்னான், நந்தியிடம் சொல் எல்லாம் நடக்கும். இப்போ நான் விளக்கம் சொன்னால் உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நந்திக்கிட்ட சொன்னால் எப்படா நடக்கும்? மாடுகிட்ட போய் சொன்னால் நடக்குமா? நந்திக்கிட்ட போய் சொன்னால் நடக்குமா? அப்போ நந்தி என்னன்னு எனக்கு தெரியணும். சொன்னவனுக்கு தெரிஞ்சுது. இன்னொருத்த அவசரமாக ஒருத்தன் வந்தானே அவனுக்கு என்ன ஆகல, நந்தியிடம் சொல் எல்லாம். நந்தி என்னன்னு தெரியாத ஆளாளுக்கு என்ன பண்ணுகிறாங்க, உங்களுக்கு விளக்கம் குத்துனே இருக்கிறாங்க, இது அப்படி அது அப்படின்ட்டு. நந்தின்னா சராசரியாக மனம் இருந்தால் அது பேர் மாடு, அசை போட்டுனே இருக்கும். மாடோட பண்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு இருக்கும் உள்ள லேயரு வயிறு, கடகன்னு மென்று உள்ளே தள்ளுறோம், அப்புறமா வெளியே எடுத்துட்டு வந்து அரைச்சி உணர் வயிற்றுக்கு தள்ளும். நாலாகுதுன்னா ஆமாம், பால் நாலு பார்த்து அதுக்குள்ள நம்மளுக்கு இருக்கிறதுல ஒரு வயிறே போனால் உள்ளே போய் ஜீரணாகி வெளியே போயிடும், அவ்வளோதான். அப்படின்னா விட்டு கையை விட்டு எடுத்தாவோ இல்லை ஏதோ ஒரு தப்பாயிடுச்சுன்னா குடல் வயிறு சுருங்கி வாமிட்டாக வரும். அதுக்கு அப்படி இல்லை, ஒக்களிச்சா மேலே வரும், மென்று என்ன பண்ணலாம், திரும்ப அரைக்கலாம். ஸோ அசை போடுறது அதோட வேலை. மாடு உட்காந்து பண்ணுக்கும், மாட்டோட பண்பு, மாடை போய் பார்க்கணும். மாட்டுக்கு பண்பு அசை போடும். மனிதனுக்கு பண்பு அசைப்படுவான்.
மனுஷன் என்ன பண்ணிருப்பான்? உள்ள ஆசை போட்டுனே இருப்பான். ஒரு செயலோ ஒரு செய்தோ செஞ்சால் இதை எப்படி செய்யலாம், உங் நீங்கள் எந்த செயலுமே உள்ளேருந்து ஒருத்தர் சொல்லினே இருப்பார். கதவு திறக்கலாம், பூட்டலாம், உட்காரலாம், நிற்கலாம். பேசிங்கிறாருன்னா பேசிங்கிறத கேட்டுனுக்கிறாரு, கேட்டுனுக்கிறோன்னு ஒன்று சொல்லுங்கிறாரு உள்ள. அப்படி ஒரு உள்ள ஒரு ஆள் இருக்கிறார் நம்மக்கிட்ட. அவர் தான் நம்மளை ட்ரைவ் பண்ணே இருப்பார். நம்ம வந்து நம்ம இது அது அதுதான் நம்மளை உஷாராக பாதுகாப்பார். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், போகணும் வரணும்லாம். அவருக்கு பேர் என்ன? மாடு. அந்த கவனிக்கிறவர் கடவுள்கிட்ட பார்த்துருவார், கடவுளே கதின்னு இருப்பார். வேற வேலை அசைப்படுறது நின்ட்டார். அவர் பேர் நந்தி. சாதாரணமாக ஒரு மனம் இருந்தால் அது மாடு. மனம் தெளிவாயிடுச்சுன்னா அது பேர் என்ன? அப்படி தெளிவானவங்ககிட்ட போய் சொன்னால் நந்துரும். உங்ககிட்டயே தான். யார்கிட்ட எனக்கு ஒரு கார் வேணும்னு யார்கிட்ட போய் கேட்க போகிற? உங்ககிட்ட. நான் கார் வாங்கிக்கணும், வாங்கிப்பேன். நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், சாப்பிடுவேன். வசதியாக இருக்கணும்னா வசதியாக இருப்பேன். நான் எப்போவுமே சந்தோஷத்தை இழக்க மாட்டேன், சந்தோஷமாக இருப்பேன். இவ்வளோ தானே. அப்போ நந்திக்கிட்ட சொன்னா என்ன ஆகும்? நடக்கும். தேரில் என்ன பண்ணிட்டானுங்க? ஆனால் அந்த வரியும் மிஸ் ஆகக்கூடாது. ஏன்னா அவனையும் அவமானப்படுத்திட முடியாது. அவனை வச்சு தான் அவன் பொழப்பே நடத்தணும். எவன் சொன்னானோ அவன்தே எடுத்துன்னு வந்து என்ன பண்ண வேண்டியது? இப்போ நீங்கள் என்ன ஆகிட்டீங்க? புக்கெல்லாம் இருக்குது இல்லை, நந்திகேஸ்வரர்னு சிவன் பக்கத்தில் நந்தி ஒரு வந்து மோலாம் வச்சுருப்பார், பார்த்துக்கிறீங்களா? அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் நூல் எழுதிக்கிறாரு. காமசாஸ்திரம் கா காமசூத்திரம் யார் யாரு தெரியாதா? சரி விடுங்க. அப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் எதனால சொல்லி வச்சுக்கிறாங்க? இப்போ நந்தின்னா இது உங்கள் மனம் தெளிவுபட்டு தானே. அப்போ தெளிவாக இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது யார்கிட்ட சொல்லு? மனசுக்கிட்ட. கடவுள் கடவுள் நினச்சி பேசின்னு இருக்கும்போது, கடவுள் நினச்சி நன்றி உணர்வோடு இருக்கும்போது, கடவுளே எனக்கு ஒரு கார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீ சொன்னியானா நீ வாங்கிப்ப. அவர் ஒன்றும் தனியாக கம்பெனிலாம் வச்சு உனக்குன்னு ஒரு கார் கம் கார் கம்பெனி ஆரம்பித்து, ஆமாம் இரும்பு தகடெல்லாம் உள்ளேருந்து ஓரெல்லாம் எடுத்து தட்டி தகடாக்கி செஞ்சு கொடுத்துன்னு பாரு. என்ன இல்லாத ஒன்று உன்னால் கேட்க முடியும்? நான் கேட்பேன். இது வரைக்கும் உலகத்தில் யாருக்கும் இல்லாத எனக்கு கொடுன்னு. அவர் போடா, உன்னை கூட ஒரே ராவடி ஆகுது. கடவுளை அவமானப்படுத்தணும். ஏன் கேட்க மூட்டவே அவனுக்கு அவமானமாக இருக்கும். என்ன எதுவுமே கேட்க மாட்டேன்றான், என்ன பண்ணாலும் அவனே செஞ்சுக்கிறானேன்றுவார். அந்த அளவுக்கு தில்லா இருக்கணும். யாரு? நீங்கள். இப்போ நந்திக்கிட்ட சொல்லணும்னா யார்கிட்ட சொல்லணும்? இப்போ மாடுகிட்ட போய் சொல்கிறதுன்றது மாடுகிட்டியா? மாடுகிட்ட சொன்னவே கேட்காது. ஆமாம், நீ சீக்கிரமாக கர்ப்பமாயிடு, உனக்கு குட்டி போடு, கடா குட்டியாக போடுன்னா அது என்ன தெரியுமா சொல்லும்? என் கையில் இருக்குது, ஏதோ ஒன்று உள்ளே விடுவோம், ஏதோ ஒன்று உள்ளே வந்துடும், நீங்கள் பாட்டு ஊசி போட்டுறீங்க. அதுவும் எந்த மாடுன்னு யாரை தேர்ந்தெடுத்து? நீ தானே தேர்ந்தெடுத்து. திட்டுமா திட்டாதா? நான் டாக்டர்கிட்ட சொல்கிறேன், என்கிட்ட சொல்கிறேன்னு. இப்போ டாக்டர்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்க, பசு மாடு ஒன்றா சார், காங்கேயம் டெல்லி இந்த மாதிரி சொல்லுங்க முடியும். ஆம்பளை பொம்பளை எங்களால் முடியாது. ஏன் பொம்பளை ஆம்பளை ஆகிறது எங்கள் கையில் இல்லை அப்படின்றான். எப்படி இது?
காங்கேயம் வரையும் வந்துட்டான், என்ன மாடு வேணும்னு வந்துட்டான். ஆனால் அது என்னவா வரல, உன்னா இன்னும் கொஞ்சம் சயின்ஸ் வளரணும் உங்களுக்கு. அவர் அந்த கடைசி விவசாயி கேட்குறாரு, விதை என்ன முந்நூறுபான்றாங்க. இப்போ இந்த வாங்கி போயிட்டா நான் திரும்ப உங்களாண்ட வரத்தவள் இதுலேருந்து எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது, திரும்ப நீ திரும்ப வந்து விதை வாங்கணும்னு. திரும்ப வந்து விதை உங்ககிட்ட வாங்கணுமா? ஆமாம். அவர் சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார், புள்ள பிறந்தா அவனுக்கு கொட்டை இல்லாமல் இருந்தால் தெரியும்ட்டு போயிட்டாரு. இந்த சினிமாவில் சைலண்டாக வச்சுட்டானுங்க அந்த டைலாக்கு. அது மாதிரி உங்களுக்கு தெரியல மாடு என்னன்னு தெரியாமல் என்ன பண்ணிக்கிறீங்க அதுக்கிட்ட போய். அப்போ இத்தனை பேரும் நாங்கள்லாம் முட்டாளன்னா நான் என்னங்க செய்ய முடியும், நான் தான் முட்டாள். தெரியாமல் உங்ககிட்ட சொன்ன பாரு, அதுக்கு தான் சொல்லிட்டேன் முதல்ல என்ன பண்ணக்கூடாது, பொறுப்பாளர்கள், அறிவாளிகள், தெரிந்தவர்கள், புரிந்து கொண்டு என்ன பண்ண முடியாது. என் வீடியோவை அவன் பெரிய ஆபத்து. ஏன் உனக்கு தான் தெரியும் இல்லை நந்தினா என்னன்னு. ரொம்ப நான் ஒரு வேளை நம்ம கொஞ்சம் முட்டாளாக இருப்போம் பொழுது எதுவும் இருந்தாலும் பேசுகிறானே கேட்டு பார்ப்போம்னா தான் நீ என்ன பண்ண முடியும் இங்கேருந்து. ஏன்னா எடுத்துக்கலாம், என்ன ஆவான் ஆபத்தானவன். நான் இத்தனை வருஷமாக நம்ம மாடு கும்பிட்டுன்னுக்குறோம், மாலை போட்டு சொல்லுனுக்குறோம். இந்த பையன் வேறு ஜாதியில் போனதுனால இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால என்ன சொல்லிட்டான், அதை நம்ம மாடியே ஒதுக்கி வர வச்சிருந்தோம், அதையும் வர தப்புன்றான். ஒரு புறம்போக்கு வந்தான், அவன் என்னை பார்க்கும்போதெல்லாம் உங்களை நந்தனார் பார்க்குற மாதிரி இருக்குதுன்னே சொல்லுவான். என்னை பார்த்தா நந்தனார் மாதிரியே இருக்குதே, என்னை பார்த்தா நந்தனார் மாதிரியே இருக்குது. ஆண்டே பேண்டே, நம்ம பாண்டேவே ஒரு இது இல்லை. என்னை பார்த்தா நந் நந்த என்னை பார்த்தா சொல்ல அப்படி இருக்குது, அடி வாங்கின்னு போகிற மாதிரியே இருக்கிறேன் நான் சிதம்பரத்துக்கு. நான் அச்சா என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறேன்? என்ன மயிர் மாட்டு சாப்பிட்டா பேசணும்னா கேட்கக்கூடாது நீ மயிர். யூடியூப்லேயே எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க பேசி, நீ ஏன்டா கேட்ட? கேட்பனா கேட்க மாட்டேன். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? தெளிவு யாருது? கவனமாக இருக்குது. சொன்னவன் என்ன சொல்லியிருப்பான்? அவ்வளோ பெரிய முட்டாளா சொல்லியிருப்பான். அப்போ என்னன்னா தெரில, நந்தினா எனக்கு தெரில. ஆனால் ஒரு கோடி பேருக்கு தெரியுதுன்னு நம்பினதா யார் பிரச்சனை இது? ஒரு கோடி பேர் பிரச்சனை, ஒரு கோடி பேர் முட்டாளா இருக்கக்கூடாதுன்னு யார் சொன்னா? எவனா லூசு மாடுகிட்ட போய் சொன்னால் கார் வந்துடுமா? ஆனால் யார்கிட்ட சொன்னால் மாடு மாடு வந்து கா கார் வந்துடும்? நான் கார் வாங்கி நான் வாழ்வேன்னு நினச்சா யார்கிட்ட வரேன்? நான் இப்படி தான் இருப்பேன்னு நினச்சேன் அப்படின்னா வாழலாம். நான் யார்கிட்ட சொல்லணும் அப்போ? நான் ஆ மனம்தான் நந்தி. மனம் வெளியே ஒன்று இருக்குமா என்ன? உள்ளே இருக்கிற நந்திக்கிட்ட சொன்னேன்னா நீ எல்லாம் செய்யலாம். புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ ஏன் அதுக்கிட்ட சொல்ல சொன்னார்? அப்பா சொன்னவன் சரியாக தான் சொன்னான். இடைத்தரகர் உங்களை மாற்றிட்டானுங்க, மாற்றிட்டு நீங்கள் எல்லாம் ஆகிட்டீங்க, முட்டாள் ஆகிட்டாங்க. ஞான நூல்களை நீங்கள் தப்பாக படிக்கிறீங்க. ஞான நூல்கள் என்ன பண்ணுறீங்க? தப்பாக படிக்கிறீங்க. ஒழுங்காக படிங்க. தேங்காய் ஏன் உடைக்கிறாங்க?
கரடு முரடான மனசு உடைச்சா உள்ள என்ன ஆகுமா? சொல்ல போல அதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. போய் சொல்கிறேன். தேங்காய் தேங்காய் வாழ்கிறதுக்கு தண்ணி உள்ளே வச்சுக்குது. தேங்காய் என்ன வச்சுக்குது? தண்ணி. அது சூட்சமம் எப்படி தண்ணி எப்படி உள்ளே போச்சு, அப்படி தான் உள்ளகிறான் கடவுள்ன்றான் என் guru. என் guru சொல்கிறான், எங்கள் தண்ணி தென்னங்காயில் எண்ணெய் தண்ணி எப்படா போச்சு, அப்படி தான் உனக்குள்ள தேங்காயில் தண்ணி இருக்கிற மாதிரி தான் கடவுள் எனக்குள்ள. அப்புறம் தேங்காயில் தண்ணி இருக்குது, தேங்காய் தண்ணி இருக்குது, அது விசேஷம் சொல்லாம. பண்டு நாள் பன்மலர்கள் பறித்து எரிந்தது எத்தனை. எரிஞ்சா இருப்பான்னு நினைக்கிறீங்க? பறிச்சு எடுத்து போய் பவ்யமாக வச்சிருப்பான். ஆனால் அது பவ்யம், அது பவி அதெல்லாம் பவ்யமே இல்லைன்னு புரியுது அவனுக்கு. நான் கீழ்த்தரமானவன், எனக்கு புரியல, நான் தப்பாக செஞ்சேன்னு சொல்கிறது ஒரு தைரியம் சொல்லிட்டு போயிடறான் என் guru. நீ முட்டாளாக தான் இருப்பலாம், நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நான் திரும்ப போய் மாடுக்கிட்டே போய் என்ன பண்ணுறேன், பேசினாரு. அது சிலையில் பேசுறத விட நீட்டாகவே பசு மாடு எங்கள் வீட்டில் நிறைய, அங்கே நான் வீரசிங்கம் பண்ண நிறைய நல்லா அழகழகானதெல்லாம் இருக்குது. ஒரு பெருசாக ஒரு காளை மாடு வச்சுருந்தா அதுக்கிட்ட நீ போக முடியாது, குத்திரும். அது வித்தம் செஞ்சிட்டோம், போ அது காப்பு செய் அது காப்பாற்ற முடியாமல். இன்னொரு இன்னொரு மாடுங்களாம் இருக்குது, ஆணுங்குது பொண்ணுங்களாம் இருக்குது, நல்லா நல்லா ஸ்டைல் ஸ்டைலாக இருக்கும் மாடுங்களாம். அதுக்கிட்ட போய் பிடிச்சி தாடி குத்துக்குன்னு வாழைப்பழத்தை வாயில் வச்சுட்டு சொல்லிட்டு ஏன்னா வருதான்னு பார்த்து எனக்கு என்ன பண்ணேன், எனக்கும் சேர்த்து கொஞ்சம் வாங்கி கொடு அப்படிதான் மாடுகிட்ட சொல்லி எதனா வாங்குவேன்னு என்ன பண்ணேன், ரெண்டு காராக கேட்டு ஒரு கார் எனக்கு, உனக்கு எந்தனா காரை வாங்கி எனக்கு ஒரு நல்ல ஆடி கார் வாங்கி கொடு. நான் சொல்றது, நான் உன் விஷயத்தை தலையிட மாட்டேன், உனக்கு தெரியாது, கேட்க தெரியாது, மாருதி காரு சின்னதாக எயிட் ஹண்ட்ரடுன்னு. அப்படி இல்லை, நம்ம ஆடி கியூ செவனில் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.